Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஆனது தற்போது வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான State Eligibility Test, Tamil Nadu State Eligibility Test TN SET 7 மற்றும் 8 ஜூன் 2024 ஆகிய தேதிகளிலே நடக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் நடைபெற இருந்த செட் தேர்வானது தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. 6/6/2024 அன்று இதற்கான அறிவிப்பை பல்கலைக்கழக பதிவாளர் அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அவர்கள் வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தியானது, Press release: it is informed that state level eligibility test examination scheduled on 7th and 8th June 2024 is postponed due to technical reason. The revised date will be informed later, intimated later அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் TN set தேர்வானது தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. எந்த தேதியில் இந்த தேர்வானது நடைபெறும் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பின்னர் அறிவிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.